இப்பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தியினூடாக காத்தான்குடிக்கு நிறைய அபிவிருத்தி பணிகள் வந்திருப்பதாக ஊடகங்கள் வாயிலாக அறிந்தோம். kattankudy நகரசபையினுடைய ஊடாக பல்வேறு நிதி ஒதுக்குங்கள், உதாரணமாக பஸ் தரிப்பிடம், அடுத்தது கடற்கரை பூங்கா, ஆத்தங்கரை பூங்கா என்று பல்வேறு பணம் ஒதுக்குவதாக சில செய்திகள் வந்திருக்கிறது. இது தொடர்பாக காத்தான்குடிக்கு நகரசபைக்கு ஏதாவது?
இது உண்மையாக என்னடா, அதை காத்தான்குடியில் மட்டும்தான் அரசியல் நடக்குது. சரி, இது என்னடா, இலங்கையில் இருக்கிற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நான் உள்ளூராட்சி மன்றங்களில் கடந்த பதினஞ்சு வருஷம் அனுபவப்பட்டு போட்டு திருப்பி நான் திருப்பி வந்து பாரம் எடுத்தீங்க. இலங்கையில் நீங்கள் காத்தான்குடியில் இல்லை, இலங்கையில் எல்லா அந்த ஆர்எம்ஏல இருக்கிற சபை, மட்டக்களப்பில் இருக்கிற சபை, ஏறாவில் இருக்கிற சபை, எல்லா சபையிலையும் வந்து பிஎஸ்சிஸ்டி என்ற ஒரு வேலை திட்டம், அடுத்தது அது மாதிரி போக்குவரத்து இதுக்குள்ளாலே, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரிக்குள்ளாலே, எல்லாத்துக்குள்ளாலேயும் ஒவ்வொரு வருஷமும் ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கு வேலை திட்டங்கள் மாறும். அது இப்போ இந்த ஏழு எட்டாம் மாதம் ஸ்டார்ட் பண்ணோடனே உங்களை உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய தேவைகள் என்ன, இன்னென்ன கேட்டகரியில் செலவழிக்கலாம், டூரிசத்தை மையப்படுத்தி, சொல்லிட்டு பேச மையப்படுத்தி, ஆஃபீஸ் நிர்வாகத்தை மையப்படுத்தி, இந்த வடிகான்களை மையப்படுத்தி, இதுகளை மையப்படுத்தி ஒவ்வொரு வருஷமும் வேலை திட்டம் மாறும். அது கடந்த வருடம் நான் நினைக்கிறேன், கடந்த ஏழா எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் ப்ரொபோசல் வரக்குள்ள என்ன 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 எங்களை உத்தியோகத்தர்கள் என்னோட தொலைத்தொடர்புல செஞ்சாங்க. சேர்மன் இந்த இந்த ப்ரொபோசல் கேட்டு வந்தீங்கன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினாங்க. நீங்கள் உங்களோட செயலாளரோட மற்ற கதைங்கன்னு சொன்னாங்க. தொலைபேசி நான் தொலைபேசியில் காய்ச்சேன், இந்த ப்ராஜெக்ட் இப்படி செய்வோம், இந்த ப்ராஜெக்ட் இப்படி செய்வோம் காய்ச்சி தான் அந்த ப்ரொபோசல் அனுப்பினேன். அது அப்போல்லாம் வந்து காத்தான்குடிக்கு மட்டும் வரல. இது இலங்கை காத்தான்குடியில் எந்த மாதிரி அரசியல் நடக்குது. இவங்க டையை கட்டி லோங்கு செய்யும் போட்டு விடும், ஆ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா நாங்கள் இவங்க கொண்டாடல இல்லை. இது இலங்கையில் ஒட்டு மொத்தமாக எல்லா உள்ளூராட்சி மன்றத்துக்கும் இந்த இந்த வேலை திட்டம் வந்திருக்கிறேன். போக்குவரத்து சம்பந்தமாக பஸ் டிப்போ வந்து வந்திருக்கிறேன், விளையாட்டு சம்பந்தமாக கிரவுண்டுக்கு காசு வந்திருக்கிறேன், டூரிசத்துக்கு சம்பந்தமாக கடற்கரைக்கு காசு வந்திருக்கிறேன், ஆத்தங்கரைக்கு காசு வந்திருக்கிறேன், இந்த ஆஃபீஸ் நிர்வாகம் சம்பந்தம் ஆஃபீஸில் வந்திருக்கிறேன், சொலிட் வேஸ்ட் சம்மந்தமாக டெக்டமிஷமாக காசு வந்திருக்கிறேன், வேறு வேறு வடிகாங்கிறதுக்கு காசு வந்திருக்கிறேன். இதெல்லாம் அந்த அந்த திட்டம் அது ஒவ்வொரு ஒரு உள்ள இது வருஷ வருஷம் மாறதான். ஒவ்வொரு வருஷமும் எந்த அரசாங்கம் இருந்தாலும் மாறதான். இது இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, எந்த நாளைக்கு இந்த அரசாங்கம் வந்து வந்து ரைட் இந்த அரசாங்கம் வந்து அது இலங்கை எல்லா சபைக்கும் வந்துருக்கு. இவங்க பேரெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, செய்ய வேண்டிய அது உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய திட்டம். ஆர்ஐஎம்ஏல இருக்குதான். ஆர்ஐஎம்ஏ இருக்கிற npp காராக்கள் நாங்கள் கொண்டு வந்து சொல்கிறாங்களே இன்னும் தெரியும். மட்டக்களப்புலேயும் வந்து யாரி அங்கே இவங்க டை கட்டிட்டு போய் சோ சோபா நாங்கள் போ போகலாம் தானே, ஏன் அங்கே போகாமல் இருக்கான்னு தெரியும். காத்தான்குடிக்கு போயிட்டு இருக்காங்க. நம்முடைய நம்முடைய இதுகளை நான் நினைக்கிறேன் இன்னும் தூண்டி அதிகாரத்தை நிறைவேற்ற அதிகாரத்தை காட்டுறதுக்கு தான் அது நடக்குதுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.